siragadikka aasai சீரியல்ல இந்த விஜயா யோகா கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சிந்தாமணி கிட்ட சொன்ன உடனே சிந்தாமணி வந்து யோகா கிளாஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம ஏரியா ஃபுல்லாக நோட்டீஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் யோகா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு விதவிதமாக ஆசனம் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்து விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு தனியாலாம் ஃபோட்டோகிராஃபர்லாம் வேணாம், என்னோட மூணாவது மருமகளுக்கு தெரிஞ்சதே இந்த ஒரு வேளை தான், அவளை வச்சே நான் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு விஜயா கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம முத்துவை கார் செட்டில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே மீனாவும் மீனாவோட ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. என்ன மறுபடியும் காருக்கு ஏதாச்சும் டெக்கரேட் பண்ணணுமா, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு அநியாயம் நடந்திருக்கு, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது யார் பண்ணுனா என்ன அப்படின்னு உடனே நம்ம ப்ரொமோவில் நேற்றே பார்த்துருப்போம். இந்த மாதிரி உங்கள் அண்ணன் கடையில் நாங்கள் சீட்டு கட்டணும், இப்போ என் பசங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, அதுக்காக எனக்கு காசு தேவைப்படுது, போய் கேட்டால் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நேராக நம்ம முத்துவுக்கு கோவம் வந்து அவங்க அண்ணன் கடைக்கு கிளம்பிடுறாப்புல. இந்த பக்கம் விஜயா வந்து போயிட்டு யோகா ட்ரெஸ்ஸு டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு வந்து நம்ம அண்ணாமலைக்கு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலையே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஸ்ருதி வந்த உடனே பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதியை மட்டும் தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி நான் யோகா கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதுக்காக ஃபோட்டோ எடுத்து கொடுக்கணும், நீ தான் எனக்கு எடுத்து கொடுக்கணும், வீட்டில் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸ்ருதியும் ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நடு வீட்டில் மேட்டெல்லாம் போட்டு நம்ம விஜயா வித்தியாச வித்தியாசமாக யோகாசனம்லாம் பண்ணி அதை நம்ம ஸ்ருதி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது ரவி வந்து கிண்டல் பண்ணுறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம முத்து நேராக நம்ம மனோஜோட கடைக்கு போயிடுறாப்புல, எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு. அங்கே போயிட்டு வந்து பணத்தை கேட்டால் ஆரம்பத்தில் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து போட்ட போர்டில் வந்து ஆஃப்டர் ஆல் 25,000 தானே இப்போவே கொடுக்குறேன் அப்படின்னு லாக்கரில் இருக்கிற காசை எடுத்து கொடுக்கலான்னு போனால் நம்ம ரோகிணிக்கு ஷாக் ஆகிடுது. அதில் தான் இருந்த காசு எல்லாத்தையும் இந்த ரோகிணி சுற்றுச்சு. ஸோ இப்போ நம்ம மனோஜ் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் காசே இல்லை. அச்சோ காசை காணுமே அப்படின்னு பதறி போகிறாப்புல. அதுக்கப்புறம் தான் கடையில் இவ்வளோ சிசிடிவி கேமரா போட்டிருக்கல, யார் இப்போ எடுத்தான்னு பாடுறா அப்படின்னு உடனே சிசிடிவி கேமராவும் ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் என்ன, ரோஹிணி அப்படியே நைஸாக அந்த பழியை தூக்கி ராஜா ராணி மேலே போட்டுருது. அவங்க தானே இந்த கடையிலேயே இருக்கிறாங்க, அவங்களும் நாங்களாம் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளோ கதறி பார்க்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்புறதா இல்லை, கூட இந்த ரோஹிணி வந்து இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பழிய போட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் ஏதோ பண்ணிட்டு போங்க, இவங்களுக்கு முதல்ல பணத்தை கொடுங்க அப்படின்னு உடனே நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.